அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு Aran Tamil யூடியூப் சேனல்ல நம்ம பார்க்க போறது terracegarden பற்றிய ஒரு வீடியோ தான். நம்ம வீட்டில் காய்கறி செடிகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இருக்க வேண்டிய பூச்செடிகள்ல ஒன்னான இந்த துலுக்க மல்லி, செண்டு மல்லின்னு சொல்ற இந்த மேரிகோல்டை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த செடியை நம்ம வீட்டில் எப்படி வளர்க்கறது, இதனுடைய பராமரிப்பு முறைகள் என்ன, இதற்கான உரக்கலவை என்னென்ன, இதற்கான மண் கலவை என்ன, இதெல்லாம் பார்க்கலாமா? இந்த செடிகள் வளர்க்கறதால என்னென்ன பயன்கள் நமக்கு கிடைக்கும், வாங்க பார்க்கலாம். இந்த துலுக்கமல்லி அப்படின்னு சொல்ற இந்த செண்டு மல்லி செடி ஒரு லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியுங்க. இந்த செடியை வளர்க்கறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதற்கு ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்லைட், சூரிய வெளிச்சம் ரொம்ப முக்கியங்க. சூரிய வெளிச்சம் படுற இடத்துல இந்த செடியை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த செடி நல்லா வளரும், நிறைய பூக்களை நமக்கு கொடுக்கும். அடுத்தது இதனுடைய பராமரிப்பு முறைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த செடின்னு கிடையாது, எந்த ஒரு பூச்செடியா இருந்தாலும் அதுல இருக்கிற காய்ந்த இலைகளை நம்ம என்ன பண்ணிடணும், ரிமூவ் பண்ணிடணும். அதற்கு அடுத்ததா அதுல இருக்கிற பூக்கள் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அது பூக்கள் நல்லா பூத்ததுக்கு அப்புறம் அது எந்த அளவு பெருசாகுதோ ஆகி ஒரு 2 நாள் ஆனதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பா ஓரிரு நாட்கள்ல அந்த பூக்களை கட் பண்ணிடுங்க. அதுல இருந்து புதிய கிளைகள் வரும், அதுல இருந்து நமக்கு இன்னும் நிறைய பூக்கள் கிடைக்கும். அந்த காய்ந்த இலைகளை நீங்க செடியிலேயே போட்டுருங்க. அந்த செடியில இருக்கிற அந்த கீழ்ப்பகுதியில மண்ணை தோண்டிட்டு உள்ள போட்டீங்க அப்படின்னா அந்த பூக்களும் அந்த இலைகளுமே நமக்கு என்னவா பயன்படும், உரமாக பயன்படுங்க. இதற்கான மண் கலவை நம்மளுடைய வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சாலையோரத்துல இருக்கிற மண்ணா இருந்தாலும் சரி, நம்மளுடைய வீட்டுல இருக்கிற தோட்டத்து மண்ணா இருந்தாலும் சரிங்க, அந்த மண் கலவையே இதுக்கு போதுமானது. இதற்கான கொக்கோபீட் போட்டு வளர்க்கலாமா அப்படின்னா வளர்க்கலாம். கொக்கோபீட் பாதி அளவு, மண் பாதி அளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் போதுமானதுதான். ஆனா நீங்க சன்லைட் படுற இடத்துல வைங்க. கொக்கோபீட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா தண்ணியோட அளவை நம்ம என்ன பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். உரம் அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு பெருசா உரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி இதை வெயில்ல வச்சிங்கனாலே போதுமானதுதான். மற்ற செடிகளுக்கெல்லாம் நம்ம என்ன உரம் கொடுப்போமோ அதே உரத்தை இதுக்கு கொடுக்கலாம். நீங்க வீட்லயே கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா அதை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கிற வெங்காயத்தோல், அந்த காய்ந்த இலைகள்லாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து செடியை சுத்தி போட்டு விட்டுருங்க. இதற்கான உரம் அவ்வளவுதான். இதுல பெரிய பூச்சி தாக்குதல் எதுவும் வராதுங்க. பச்சை புழுக்கள் தான் வரும் இலைக்கு பின்னாடி. அதை மட்டும் பார்த்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த செடியை நம்ம வீட்டுல எளிமையாக வளர்க்கலாங்க. அனைவரும் இந்த செடியை வீட்டுல வளருங்க. இதை பற்றிய மேலும் சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.